ஒரு ஊரே வெள்ளத்தில் மிதக்குது. அந்த வெள்ளத்தில் மிதந்துக்கிட்டு இருக்கிற அந்த ஊரை காப்பாற்றுறதுக்கு அரசாங்கம் ஒரு ஹெலிகாப்டர் அனுப்புது. அந்த ஹெலிகாப்டர்லேருந்து ஒரு கயிறு போடுறாங்க. மேலேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட், யாரெல்லாம் வெள்ளத்தில் மூழ்க போகின்றீர்களோ, ஏன்னா ஊரில் வெள்ளம் வந்து விட்டது, உங்கள் எல்லா உசுருக்கும் ஆபத்து, இந்த கயிறை பிடித்து கொண்டு எல்லாரும் மேலே வாங்க அப்படின்னோடனே ஊரே ஒன்று பின்னாடி ஒன்னாடி அந்த கயிற்றுல அப்படியே தொங்கிட்டு இருக்குது. அந்த கயிறு ஓவர் வெயிட்டு, அந்த கயிறு அந்து போகக்கூடிய ஒரு நிலை. அப்போ மேலேருந்து மறுபடியும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட், ஊரே ஒத்த கயிறில் தொங்கிட்டு இருக்குது, ஓவர் வெயிட்டு, இப்படியே போனாக்கா யாருமே காப்பாற்றப்பட முடியாது, அதனால் யாராவது ஒருத்தவங்க கீழே குதிச்சாதான் மீதி பேரை நம்ம காப்பாற்றலாம், யாராவது குதிங்க அப்படின்னோடனே அந்த கயிறு நுனியை பிடிச்சிக்கிட்டு இருந்த ஆளை பார்த்து மேலே இருக்கிற ஆட்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, நீ எந்த நேரத்தில் கஷ்டப்பட்டு மேலே ஏறி வரப்போகிற, நம்ம ஊருக்காக நீ உன் உயிரை கூட அப்படின்னு. அப்போ அந்த கயிறு நுனியை பிடிச்சிக்கிருந்தேன் சொன்னான், ஏன் எனக்கு வாழணும்னு ஆசை இருக்காது, வேணா நீ குதி, நீ குதி நான் குதிங்கன்னு ஒருத்தனுக்கு ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கிறானே, ஒரு பயிலும் குதிக்கல. மேலேருந்து மனு மறுபடியும் அனௌன்ஸ்மெண்ட், கொஞ்ச நேரத்தில் ஊரே கீழே உழுவ போதுடா, யாராவது ஒருத்தவங்க குதிச்சு தொலைங்க. அப்போ அந்த கயிறு நுனியை பிடிச்சிக்கிட்டு இருந்தவன் பொறுத்திருந்து பொறுத்திருந்து பார்த்து சொன்னான், சரி உங்களுக்குள்ளே சண்டை வேணாம், நம்ம ஊர் பயலுக நீங்களாம் நல்லா இருக்கணும், அதனால் நீங்களாம் சந்தோஷமாக இருங்க, உங்களுக்காக நான் செத்தன்னு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் குதிக்க போகிறேன் அப்படின்னா, அப்பா ஒரு பெரிய பிரச்சனை முடிஞ்சிச்சு, குதிடா, அதை தானே எதிர்பார்க்குறோம், இப்போ நான் குதிக்க போகிறேன் குதிக்க போகிறேன் குதிக்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான் ஒழிய குளி குதிக்கல, குதிடா குதிடான்னு இருக்காங்க. இப்போ நான் குதிக்க போகிறேன், எல்லாரும் ஜோராக கை தட்டுங்க அப்படின்னோடனே அந்த கயிறை பிடிச்சிக்கிட்டு இருந்த அம்புட்டு பயலும் கையை தட்ட ஆரம்பித்து மொத்தமாக டோட்டலாக கீழே விழுந்துட்டான். இந்த கயிறு நுனியை பிடிச்சிக்கிருந்தவன் மேலே எழும்பி போயிட்டான். பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறவர்களை கூட நம்பாத ஒரு சூழல். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் ஒரு சுயநலம் இருக்கின்றது. அந்த சுயநலத்துக்காக மனுஷன் எதை வேணாலும் செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறான். கூட இருந்தே குழி பறிக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் இன்றைய நற்செய்தியிலே சொல்லுகின்றார், என்னிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்ன நம்புங்க. என்ன நம்புறவங்க எதற்கு சமம் என்றால் என்னை அனுப்பியவரை நம்புவதற்கு சமம் அப்படிங்கிறார். சரி, ஆண்டவரை நம்புறதுனால நமக்கு என்ன நடக்க போகுது, என்ன அற்புதம் நடக்கும்? பிரியமானவர்களே, நாம கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம், ஆனால் ஆண்டவரை தேடுபவராக இருக்கின்றோமா என்பதை இந்த நாளிலே சிந்தித்து பார்க்க வாசகங்கள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. நம்ம சொல்லுவோம், நான் கத்தோலிக்க கிறிஸ்தவன், ஆனால் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், ஓகே, ஆனால் ஆண்டவரை தேடுகின்றவர்களாக இருக்கின்றோமா அப்படின்னு ஒரு கேள்வியை நம்ம ஒவ்வொருவரும் கேட்டு பார்க்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கின்றோம். பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒரு மனுஷனுக்கு எத்தனை தேவை இருக்குது அப்படின்னா மூன்று தேவைகள். ஒரு மனிதனுக்கு மூன்று தேவைகள். லூக்கா நற்செய்தி இயல் பதினொன்று வசனம் ஐந்திலே, மேலும் அவர் அவர்களை நோக்கி பின்வருமாறு கூறினார், உங்களுள் ஒருவர் தம் நண்பரிடம் நள்ளிரவில் சென்று, நண்பா, மூன்று அப்பங்களை கடனாக கொடு, இந்த வசனத்தை அப்படியே அப்ளை பண்ணி பார்ப்போம். இரவிலே சென்று ஒருத்தவன்ட்ட போய் இன்னொருத்தன் கேட்குறான், நண்பா எனக்கு மூன்று அப்பங்களை கடனாக கொடு. அப்போ ஒரு மனிதனுக்கு எத்தனை தேவைகள் இருக்கின்றது? மூன்று தேவைகள் இருக்கின்றது. அப்ப அந்த மூன்று தேவைகள் என்னென்ன அப்படின்னாக்கா, ஒரு மனிதனுக்கு ஆவி, ஆத்மா, சரீரம். அப்ப என் உடல் தேவைகள் இருக்கின்றது, இந்த ஆன்மாவுக்குன்னு ஒரு தேவைகள் இருக்கின்றது, ஆவிக்குரிய தேவைகள் என்று இருக்கின்றது. அப்போ ஒரு மனிதனுக்கு மூன்று தேவைகள். இந்த மூன்று தேவைகளையும் பூர்த்தி செய்வதற்கு இந்த உலகத்தில் ஒருத்தர் மட்டும்தான் உண்டு. அவர் யார் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், என்னை நம்புங்கள். அவரை நம்புனோம்னாக்கா நமக்கு என்னென்ன கிடைக்கின்றது? ஆவிக்குரிய தேவைகள் நிறைவேற்றப்படுகின்றது, ஆன்மாவுக்குரிய தேவைகள் நிறைவேற்றப்படுகின்றது, அடுத்து உடல் தேவைகளையும் ஆண்டவர் நிறைவேற்றி விடுகின்றார்.